தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முடிந்தது கர்நாடகாவின் எலெக்ஷன், காங்கிரஸின் வெற்றியை குறித்து சீமான் பார்வை என்ன அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அதாவது கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்சு அதோட ரிசல்ட் எல்லாமே நிறைய வெளியே வந்தது. அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸோட வெற்றி வந்து தெரிய வந்து விட்டது. அதனால் முன்னிலை வைக்கக்கூடிய அவங்க பயங்கரமாக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கர்நாடகா ஆட்கள்லாம் வந்து கொண்டாடுற அளவுக்கு பல நிகழ்வுகள் தற்போது நடந்துட்டு இருக்கிறத நம்ம இணையதளத்தில் பார்த்துட்ருக்கோம். இந்த நேரத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மே பதினெட்டிற்கான அந்த மாநாட்டிற்கான வேலைப்பாடுகளை பார்ப்பதற்காக தூத்துக்குடி வரைக்கும் சென்றிருக்காரு. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு ஏக்கர் அளவுக்கு எல்லாரும் வந்து ம அனைத்து மக்களும் அங்கே கூடுவாங்க அப்படின்றதால அதற்கான மொத்த ஃபெசிலிட்டியும் இருக்க மாதிரி எல்லா விஷயங்களும் செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது முடிந்து அவர் வந்து பார்வையிட்டு அங்கே செல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து செய்தியாளர்கள் அவரை சூழ்ந்து விட்டார்கள். அப்போ பத்திரிகையாளர்கள் வந்து சரியான இந்த கர்நாடகா எலெக்ஷன் முடிஞ்சிருக்கிறதால இதனுடைய பார்வை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, மேலும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸோட இந்த வெற்றி தான் வந்து இந்தியா முழுக்கு இனி அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் காங்கிரஸ் ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்க சீமான் அவர்கள் வந்து இதற்கான பதில் என்ன கூறியிருக்கார் அப்படின்னா, எங்களுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா இதில் யார் ஜெயித்தாலும் எங்களுக்கு எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இவர்கள் வந்து தேசிய கட்சிகள்னு சொல்லிட்டு பெயர் அளவில் சொல்லிக்கிறாங்களே தவிர இவர்கள் உண்மையாகவே தேசிய கட்சிகள் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தாலும் சரி அவங்க மேகதாது அணை கட்ட போகிறாங்க. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் அவர்களும் அதையே தான் செய்ய போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு எதை எதிர்ப்பாக செய்யணுமோ அதை செஞ்சு தான் அவங்க வந்து ஓட்டு வாங்குவாங்க. காவேரியில் நீர் தர்றதுலையும் இதே விஷயத்தை தான் அவங்க கையாளுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், அவர்கள் தேசிய கட்சி கிடையாது, அவர்கள் வந்து அந்த மாநில கட்சி தான். மாநில தேவையை வந்து பூர்த்தி செய்வதாக செய்து கொள்வது தான். அதனால் இவங்க ஜெயித்ததும் சரி அவங்க ஜெயித்ததும் சரி அதை பெருசாக எடுத்துக்க முடியாது. ஆனால் அதனை தொடர்ந்து வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் மொத்தமாக இவங்க எல்லாமே வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இப்போவெல்லாம் பேச முடியாது. அதற்கான நேரம் வரணும். ஒரு ஒரு வெற்றியை வச்சுக்கிட்டு நீங்கள் மொத்தமாக எல்லாமே நடந்துடும் அப்படின்னு சொல்லி பேசுறதுலாம் தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கூறியிருக்காங்க. அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்து பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.